liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். வணக்கம் சார்.
அசீஸ் வணக்கம்.
விஸ்வகர்மா திட்டத்தை உடனடியாக அமல்படுத்தணும். ஏன்னா தமிழ்நாடு வந்து பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறத வந்து அந்த தணிக்கை சான்றிதழே சொல்லுது. அதாவது மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு பொட்டு வச்சு கண்ணாடி வச்சு இவங்க வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. தமிழ்நாடு பின்னாடி போகுதுன்னு பாக்குறீங்க.
விஸ்வகர்மா திட்டம் என்னங்கிறத தயவு செஞ்சு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அது கைவினை கலைஞர்கள் அவங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கு அவங்களுக்கு தொழில் ரீதியாக தேவையான ஆலோசனைகள் மற்றும் பொருள் உதவி செய்கிறது. இதை எப்போ பிரதமர் மோடி அறிவிச்சார்னா, தேர்தலுக்கு முன்னாடி அவர் வந்து அறிவிச்சார். தமிழ்நாட்டில் நம்ம வந்து எப்போதுமே குலக்கல்வியை எதிர்த்து வரோம். இது தமிழ்நாடோட பாரம்பரியம். இந்த கேன்வாஸ்குள்ள இதை பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா திட்டத்துக்கான அப்ளிகேஷன் நெட்லயே இருக்கு. நீ எடுத்து படிச்சு பாருங்க. முதல் தகுதி என்னன்னா, நீங்க கைவினை கலைஞரா இருந்தா போதாது, உங்க குடும்பத்துல கைவினை கலைஞர்கள் இருக்கணும். அதாவது உங்க தாத்தா, அப்பா, நீங்க கைவினை கலைஞர் குடும்பத்தில இருந்து வந்திருக்கணும். விஸ்வகர்மா குடும்பத்திலிருந்து நீங்க வந்திருக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு மரச்சிற்பங்கள் செய்வது எங்க குடும்ப தொழில் அப்படின்னா, நான் வந்து அந்த குடும்பத்தை சார்ந்தவன்கிற உரிய சான்றுகளோடு போனா விஸ்வகர்மா திட்டத்துல சேர்த்துப்பது குறித்து பரிசீலிப்பாங்க. இவ்வளவுதான். கொடுப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்ம இதை ஆரம்பத்துல இருந்து எதிர்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இங்க நம்ம ஓவிய கல்லூரி வச்சிருக்கோம், சிற்ப கல்லூரி வச்சிருக்கோம். அது அகில இந்திய புகழ் பெற்றதுங்க. யார் வேணாலும் படிக்கலாம். எத்தனை வருஷம் பழமையானதுன்னா ரொம்ப பழமையானது. பெரிய பெரிய திரைக்கலைஞர்கள்லாம் ஓவிய கல்லூரியில் படிச்சவங்க தான். எனக்கு தெரிஞ்ச சிவகுமார், இப்படி பலரும். தனியான ஒரு அமைப்புங்க அது. அப்போ ஓவியம் பயின்று கைவினை கலைஞர் ஓவிய கலைஞராக இருந்தால் ஓவியம் சித்திரம் வரைகிற குடும்பத்திலிருந்து தான் வரணும்னு சொல்றது முட்டாள்தனமா இல்லையா? சரி, சிற்பம் இங்க பெரிய பெரிய ஸ்தபதிகள் பாரம்பரியத்திலிருந்து வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு 20-25 வருஷமா பாத்தீங்கன்னா ஏராளமான சிற்ப கலைஞர்கள் கல்லூரிகளில் சேர்ந்து பயின்று, சிற்ப கல்லூரிகளை சேர்ந்து பயின்று பெரிய சிற்ப கலைஞர்களா வந்திருக்காங்க. இப்படி நீங்க பல விஷயங்களை இங்க தமிழ்நாட்டுல பார்க்கலாம். அண்ணாமலை எங்க இருந்தோ வந்தாருங்க. அவர் கர்நாடகால இருந்து வந்தாரு. இங்க இருக்கிற பாரம்பரியம் ஒண்ணுமே தெரியல. இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் பழமையானதுங்க. சில விஷயம் வந்து இன்னும் சொல்ல போனால் அண்ணா காலத்துல இருந்து இருக்குது. ஓவிய கல்லூரியில சேரணுங்கிறது எங்க கல்லூரியிலே பலருக்கும் கனவாலாம் இருந்துச்சு. நல்ல டிராயிங், சரி, திடீர்னு ஒரு சிறு வயசுல இருந்தே டிராயிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும் தெரியுமா? இப்ப எங்களுக்கே வந்துங்க எங்களோட ஸ்கூல் டேஸ்ல டிராயிங் வந்து ஒரு கிளாஸ்.
படம் போட எனக்கு வரவே வராது. யார்ட்டையாவது கொடுத்து தான் வரைய சொல்லணும். வீட்டில் அக்கா அப்படி இருந்தாங்கன்னா வரைஞ்சு கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் திருமணமாகி போன பிறகு நம்ம கூட இருக்கிற பசங்கிட்ட தான் கெஞ்சிட்டு இருப்போம், எப்படியா அந்த படத்தை போட்டு குடியான்னு சொல்லி. அவனுக்கு அது நம்ம பாடம் சொல்லி கொடுக்கணும் அதுக்கு பதிலாக. இதுதான் டிராயிங். அப்ப நான் வந்து ஆட்டோமேட்டிக்கா எனக்கு ஸ்கூல் லைஃப் முடிஞ்சோடனே டிராயிங்கை விட்டுட்டேன். ஆனா அதே டிராயிங்லேயே இருந்து பெரிய அளவுக்கு மேல வந்தவங்களும் எனக்கு தெரியும். என்னோட கிளாஸ்மேட்டுகளே, சின்ன கிராமம். அவன் ஓவிய கல்லூரியில சேர்ந்திருந்தான்னா அவங்க அப்பா டிராயிங்ல இருந்தா தான் நீங்க வந்து விஸ்வகர்மா திட்டத்துல பயன்பெற முடியும்னு சொன்னா அது என்ன மாதிரியான அயோக்கியத்தனம் யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம அதை ஏத்துக்கல. இதான் ரொம்ப சிம்பிள் ரீசன் தான். மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் பிரதமர் பெயர்ல இருக்கிற விஸ்வகர்மா, அதனால ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இது இந்த தவறான குற்றச்சாட்டு. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம மாநில அரசுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு திட்டத்தை நம்ம வடிவமைச்சு செயல்படுத்த போறோம். அது பொட்டு வச்சு பூ வச்சு சிங்காரிச்ச திட்டம் அப்படின்னா, பிறகு கலைஞர்கள் நம்ம ஒரே டெபனிஷன் தானே வரும். அதுல மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்க டெபனிஷனுக்கும் நம்ம டெபனிஷனுக்கு என்ன வித்தியாசம்? ஆனா அப்ளிகேஷன்ல கண்டிப்பா நம்ம வந்து ஃபேமிலியில இருந்து வரணுங்கிற அந்த நிபந்தனையை எடுத்துட்டோம்ல. அப்ப அது நம்மளோட மேஜர் டிஃபரன்ஸா டிஃபரன்ஸ் இல்லையா? சரி, எத்தனை மாநிலங்கள்ல இருந்து எத்தனை விஸ்வகர்மா திட்டத்துல எத்தனை பேருக்கு இது வரைக்கும் நீங்க பலன் கொடுத்துருக்கீங்கன்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம். சரி, மத்திய அரசாங்கத்தோட பிரதமர் மோடி பெரிய அளவுக்கு 70 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு எல்லாம் இன்சூரன்ஸ்ங்கிற அந்த medical insurance, free insurance scheme இருக்கு இல்லைங்களா? அது நீங்க தயவு செஞ்சு படிச்சு பாருங்க. அந்த ஸ்கீமுக்குள்ள நீங்க போய் சேர்றதுக்கு படாத பாடுபடணும். ஒண்ணு, ஸ்கீமுக்குள்ள சேர்ந்த பிறகும் எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல் லிஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அப்பமும் அந்த ஹாஸ்பிட்டல் இன்னைய தேதி வரைக்கும் அந்த ஸ்கீம்ல இருந்து கார்டெல்லாம் கொண்டு போனவனையே அட்மிட் பண்றது இல்லை. என்னன்னா கவர்மெண்ட்ல இருந்து பணம் ஒழுங்கா ரிலீஸ் ஆகுறதே கிடையாது. பல நோய்களுக்கு உங்களுக்கு மருத்துவம் கிடையாது. எமர்ஜென்சியில வந்து மற்ற இன்சூரன்ஸ் கம்பெனில நீங்க பிரீமியம் கட்டி இன்சூரன்ஸ் சேர்ந்துருந்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் லிஸ்ட்ல இல்லாத ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க அவசரமா வந்து சேர்ந்துட்டீங்க, அதுக்கு நீங்க கிளைம் பண்ணிக்கிறதுக்கான ப்ரொவிஷன்லாம் இருக்கு. இங்க கிடையாது. நீங்க அந்த ஆஸ்பத்திரிக்கு தாங்க போகணும். எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, எல்லா ஸ்கீமுமே ஆஃப் பேக்டு. அதாவது மோடி ராத்திரி தூங்கும் போது ஒண்ணு நினைச்சாருன்னா காலையில ஒரு ஸ்கீம் ஆக்கிடுறாரு. உண்மையிலே பல திட்டங்களை என்னால் சொல்ல முடியுங்க. நான் ஒன்றும் யார் பேர்லயும் உள்ள வெறுப்பாலையெல்லாம் சொல்லலை. நான் ஒரு ஸ்கீம்னு வந்தா உடனே நெட்ல போய் கம்ப்ளீட்டா படிச்சு பார்ப்பேன். அப்படி பார்த்தா சமீப காலத்துல வந்த எல்லா ஸ்கீமுமே வந்து அறகுறையா தான் இருக்கும், முழுமையான தீர்வே கிடைக்காது. அண்ணாமலையும் மோடியும் ஒண்ணுதான். எப்படின்னா, இவரு ஆதாரமே கொடுக்காம அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்பாரு. அவரு ஸ்கீமுக்கான ஏற்பாடே பண்ணாம ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு. இன்னைய தேதிக்கு இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை எது தெரியுமாங்க?
தங்க அடகு கூடிக்கிட்டே போகுது. அதாவது மிடில் கிளாஸ் வந்து வறுமையின் உச்சத்துக்கு போயிட்டே இருக்காங்க. மிடில் கிளாஸ் வந்து நமக்கு great Indian middle class, middle class இறங்குனா இந்திய பொருளாதாரமே ஆட்டம் கண்டுரும். இன்னைக்கு வரவுக்கும் செலவுக்கும் கட்டுப்படி ஆகல. என்னன்னா விலைவாசி ஏறிட்டே போகுது. அதை எப்படி இண்டிகேட் பண்றாங்கன்னா, டோட்டலா தங்க அடமானம் கடந்த சில மாதங்கள்ல 50% கூடியிருக்கு. 50%. அதாவது உங்க கழுத்துல காதுல கிடக்கிறது எல்லாத்தையும் நீங்க அடகு கடையில வச்சு பணம் புரட்டுறீங்க. என்ன காரணம்னா விலை ஏறுது, தங்க விலை ஏறி இருக்கு. அப்ப கூட பணம் கிடைக்கும், வாங்கி செலவு பண்ணியாச்சு. அதாவது வரவையும் செலவையும் தான் சரி பண்றான், வாழ்க்கை செலவு தான் அவன் பண்றான், அனாவசிய செலவு பண்ணல. ஆனா அதுக்கு பிறகு அவனால அந்த தங்கத்தை மீட்க முடியுமானா மீட்கவே முடியாது. ஏன்னா அதை விட அதிகமான விலையாயிரும். இதெல்லாம் கவனிக்க வேண்டிய நம்ம நிதியமைச்சர் என்ன பண்றாங்க, நான் இந்தி படிக்க என்னை விடாம தடுத்தாங்க, நான் சமஸ்கிருதம் படிக்க விடாம தடுத்தாங்கன்னு எதையோ ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. இருக்காங்களா இல்லையா? அப்போ ஒட்டு மொத்தமாக பாரதிய ஜனதாவும் சரி, இங்க இருக்கிற அண்ணாமலையும் சரி, இல்ல தமிழ்நாட்டை நான் தாயகமாக கொண்டவன் சொல்ற நிதியமைச்சரா இருந்தாலும் சரி, இல்ல பாரதி நூல்களை எல்லாம் நான் தான் வெளியிட்டு இருக்கிறேன்னு புலகாங்கிதப்பட்டுக் கொள்கின்ற நமது பாரத பிரதமர் மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே வந்து அப்படியே அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்களே தவிர நிஜமான வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கோ, இல்ல நிஜமான ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து தர்றதுக்கோ, இல்ல தவறு செஞ்சவங்களை நிஜமாவே தண்டிக்கிறதுக்கோ தயார் இல்லை. அதனாலதான் அதானி மேட்டர் வந்து இவ்வளவு சீரியஸா மாறுது. ஜேபிசி தானங்க கேட்கறாங்க, அது கொடுக்க வேண்டியதானே, அதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு? இதுக்கு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல கொடுத்தாங்கல்ல, இதே நான் சொன்ன 2G வழக்குல வந்து ஜேபிசி 2013 ஜேபிசி ஏன் இவங்க கொடுக்க மறுக்கிறாங்க? அப்ப அவங்களும் கொடுக்காமலே இருந்திருக்கலாமே, ஜேபிசி கொடுக்காமலே இருந்திருக்கலாமே. ஜேபிசி இது என்ன புதுசா? எத்தனை தடவை கொடுத்துருக்கு, ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க? ஏன் கொடுக்க மறுக்கிறாங்கன்னா அதானி மோடி எல்லாம் ஒண்ணுதான். இப்ப நீங்க தமிழ்நாட்டை எடுங்க, ஏன் மகாராஷ்டிரால அதானி பத்தி இவ்வளவு கோபம் வருது? எதுக்கு தெலுங்கானா முதல்வர் அதானி வந்து 100 கோடி ரூபாய் நன்கொடை தராரு ஒரு எஜுகேஷன் ஸ்கில்லுக்கு, வேணாங்கன்ட்டாரு. இது எப்படின்னா அதானியோட சேர்ந்தாலே நம்ம அரசியல் எதிர்காலம் அவுட்டுன்னு தெலுங்கானா காங்கிரஸ் முதலமைச்சர் நினைக்கிறாரு நம்ம தெரியல. அப்ப அதானிங்கிற பேரு இந்தியால குட்வில் கிரியேட் பண்ணிருக்கா, பேட்வில் கிரியேட் பண்ணிருக்கா? ஒண்ணு. சரி, அதானிங்கிற பேரு வெளிநாட்டுல குட்வில் கிரியேட் பண்ணிருக்கா, பேட்வில் கிரியேட் பண்ணிருக்கா? நீங்க அமெரிக்கா விட்டுருங்க, ஆப்பிரிக்க நாடுகள்ல அதானியோட ஒப்பந்தத்தை ஏன் கேன்சல் பண்ணாங்க? இலங்கையில அதானியோட போர்ட் அது வந்து எந்த வேலையுமே நடக்க முடியாம இருக்கு. என்னன்னா பைனான்சியல் சிக்கல். அதாவது வெளிநாடுகள்ல நிதி திரட்டுறதுக்கு தான் அந்த போர்ட்டை அவர் கொண்டு போய் எடுத்தாரு. கடைசியில இப்ப வெளிநாட்டு நிதி திரட்டல்ங்கிறதுல பெரிய அளவுக்கான பிரச்சனை வந்துருச்சு. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை பூராத்தையும் கேன்சல் பண்ணிட்டு நாங்க சொந்த நிதி ஆதாரங்களை வச்சு அந்த துறைமுகத்தை மேம்படுத்துவோம்னு சொல்லிட்டாங்க. அப்படியே வேலை நடக்காம நிக்குதுங்க. பங்களாதேஷ், சத்தீஸ்கர், பங்களாதேஷ் பக்கத்துல இருக்க இந்திய மாநிலத்திலிருந்து அதானியோட மின்சாரம் போகணுங்க, அங்க ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. இப்ப அங்க ரெஜிம் சேஞ்ச் வந்த பிறகு எங்களுக்கு வேணாங்கன்ட்டாங்க. அப்போ அதானிங்கிற பேரு இந்தியால மட்டும் வந்து கெட்ட பேரை ஏற்படுத்தல, உலகம் பூராவும் கெட்ட பேரை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? மத்திய அரசாங்கம் தானே இருக்கு. அவங்க ஏன் தடுத்து நிறுத்த மறுக்கிறார்கள்? இதர கேள்வி. இதுக்கு தானே அண்ணாமலை பதில் சொல்லணும்.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.